வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஒரு சட்டமன்ற தொகுதி திண்டுக்கல் சட்டமன்றம். இது தெற்கு மண்டலத்தின் ஒரு தொகுதி. பார்த்தீர்கள் என்றால் பொதுவாக திமுக ஏன்னா அமைச்சர் குடியிருக்கும் ஒரு தொகுதி. அவருடைய தொகுதி ஆத்தூர் என்றாலும் அவருடைய செல்வாக்கு தாக்கம் அனைத்துமே திண்டுக்கல் நகரிலே இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு தொகுதியில் எவ்வாறு இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலிலே திமுகவிற்கு சமூக ரீதியான ஆதரவு இந்த தொகுதியில் பரவலாக எப்படி கிடைக்கிறது என்று பார்த்தால், அதாவது இந்த திண்டுக்கல்லில் பார்த்தீங்கன்னா அந்த திருச்சிக்கு இங்கிட்ட அவ்வளோ இருக்க மாட்டாங்க, மணப்பாறையில் கூட ரொம்ப கம்மி. ஆனால் திண்டுக்கலை சுற்றி கணிசமாக வன்னியர் இருக்காங்க. திண்டுக்கல் நகரத்திலையும் இருக்காங்க, சுற்றியுள்ள சில பல கிராமங்களில் குறிப்பாக இந்து வன்னியர்கள், கிறிஸ்தவ வன்னியர்கள் என்று இருவரும் இந்த பகுதியில் பரவலாக காணப்படுகிறார்கள். ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பாமக இருக்கிறது, ஆனால் பெரிய டெவலப்பாக இல்லை. காரணம், அது பெரிய வலிமை இல்லாதனால அதில் இருக்க சங்கடப்பட்டுக்கிட்டு திமுக அல்லது அதிமுக இப்படித்தான் இங்கே இருக்கக்கூடிய வன்னியர்கள் பயணிக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய ஆதரவு நிலையில் வன்னியர்களின் பங்களிப்புங்கிறது இருபத்தி ஐந்து சதவீதமாக இருக்கிறது. அதே சமூகம் பட்டியல் சமூகத்தின் பங்களிப்பு இருபது சதமாக இருக்கிறது. இஸ்லாமியர்களின் பங்களிப்பு, அதாவது இந்த வாக்கில் ஏறக்குறைய இஸ்லாமியரில் நூற்றுக்கு நூறு திமுக தான். இவங்களுக்கு ஓட்டு போடுறதுல இருபது சதவீத பங்களிப்பு வருகிறது. பிள்ளைமாரில் ஒரு பத்து, பிறகு செட்டியார், நாடார், ரெட்டியார் போன்ற இனங்களிலிருந்து ஒரு இருபத்தைந்து பெர்சன்ட். நம்ம எடுத்த சாம்பிளில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம சுட்டி காட்டணும். திமுக நாயுடு நாய்க்கர் சாம்பிள் கொஞ்சம் கூட திமுகவிற்கு வரலை. ஏன்னா இருக்கலாம், அதுக்காக சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம எடுக்கிற சாம்பிளில் வரலங்கிறப்ப அந்த சமூகத்தின் ஆதரவு திமுகவிற்கு இங்கு மிக குறைவாகவே இருக்கிறது. அதற்கான சில காரணங்கள் உண்டு, அது நம்ம பேச வேணாம். ஆக இல்லை, இன்னொன்றையும் நம்ம கா பார்க்கணும். முன்னையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் சமூக ஆதரவு மிக பெருவாரியாக இருக்கும் திமுகவிற்கு. அந்த இன்றைக்கி ஓரளவு நல்ல ஆதரவு, ஆனால் மிகப்பெரிய ஆதரவு என்ற நிலை மாறிவிட்டது. அதை யார் கையில் எடுத்திருக்கிறார்கள் என்றால், அந்த பட்டியல் சமூக வாக்கு திமுக வைத்திருந்த வாக்குகளை சீமானும் தற்பொழுது புதிதாக வந்த விஜயும் கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதுவும் திமுக தென்மண்டலம் முழுக்க திமுகவிற்கான சரிவின் ஒரு அம்சம், முக்கிய அம்சம் பட்டியல் சமூகத்தில் ஏற்பட்டுள்ள சரிவு. அதை அவர்கள் மிகப்பெரிய அறிவாளி சித்தாந்தி மாப்பிள்ளை உட்காந்துருக்காருல, பார்க்கட்டும் பார்க்கட்டும், சரி ரைட்டு. இது திமுக அவனுடைய ஒரு சமூக ரீதியான ஆதரவு. அதே இது அதிமுகவுக்கு எந்தெந்த சமூகங்கள் ஆதரவு என்பது ஒரு இது இருக்குது. பார்த்தீங்கன்னா அதுதான் பாருங்கள், அங்கே இல்லாதது இங்கே நாயுடு நாயக்கரில் அதிமுகவுக்கு நூறு ஓட்டுனா இருபது ஓட்டு நாயுடு நாயக்கர்லேருந்து வருது. பட்டியல் சமூகத்துலேயும் சமமாக ஏறக்குறைய திமுகவுக்கு எப்படி அங்கே இருபதோ இங்கேயும் இருபது போகுது. க கவுண்டர் சமூகத்தில் பத்து, செட்டியார் சமூகத்தில் ஒரு பத்து பெர்சன்ட்டு, முக்குளத்தூரில் குறைவாக தான் பத்து பர்சன்ட் தான் வருது. பிள்ளைமாரில் ஒரு பத்து சதவீதம், வன்னியரில் ஒரு பத்து சதவீதம். இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா வடக்க அதிமுகவுக்கு வன்னியர் கூடுதலாக இருக்கும். இங்கே வந்து திண்டுக்கல்லில் வன்னியர் வந்து கூடுதலாக திமுக ஆதரவாளர்களாக இருக்கின்றனர். இரண்டாவது நிலையாகத்தான் இங்கே அதிமுகவில் இருக்கின்றனர். இதர சமூகங்கள்னு ஒரு பத்து சதவீதம். இது அதிமுகவினுடைய ஆதரவு நிலைகள். சரி, அடுத்து தேமுதிகவினுடைய ஆதரவு நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஏறக்குறைய இந்த நமக்கு வந்து சாமியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாயுடு நாய்க்கர் தான் தேமுதிகவை ஆ ஆதரிக்கிறாங்க. ஆக அதுவும் ஒரு காரணம். அப்படி அவங்க அதை நோக்கி நகர்ந்ததால் தான் திமுக மிக குறைவாக, என்ன இப்போ நமக்கு வந்து அந்த சாம்பிளில் இல்லை, ஆனால் அதிமுகவுக்கு நல்லா போயிருக்கு. அதே மாதிரி தேமுதிகவுக்கும் போயிருக்கு. இதுதான் நிலைமை. பிறகு பார்த்திங்கன்னா பாஜக பாஜக எப்படி வாங்கியிருக்குன்னா ஒரு கலவையான ஆதரவில் வாங்கியிருக்கு. செட்டியார், தேவர், ரெட்டியார், கவுண்டர், வன்னியர் இந்த மாதிரி இந்த அனைத்து சமுதாயம், ஏன்னா இந்த சமுதாயம்தான் அதிகம்னு சொல்ல முடியல, எல்லா சமுதாயமும் ஒரே சீரான நிலையில் ஒரு இத்தனை சமுதாயமும் பாஜகவிற்கு ஒரு ஆதரவை, ஏன்னா ஒரு சமூகம் மட்டும் நிறைய ஆதரவுன்னா அதை பிரித்து எடுத்துடலாம். இது ஒரே சீராக ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால தான் அதை பிரிக்காமல் இந்த சமூகங்கள் எல்லாம் பாஜகவுக்கு ஆதரவளிப்பதாக வருகிறது. நாம் தமிழரை எப்படி என்று பார்த்தா எழுபத்தி ஐந்து சதவீதம் அவர் பட்டியல் சமூக வாக்கை மட்டுமே நாம் தமிழர் பெறுகிறார். பிறகு கள்ளர், நாடார், கிறிஸ்டின் நாடார் இந்த பிரிவிலிருந்து சுமார் இருபத்தி ஐந்து சதவீத வாக்கை சீமான் பெறுகிறார். இது வந்து நாம் தமிழர் வாக்கு நிலைகள் எவ்வாறு என்று. விஜய் எங்கிருந்து வாங்குறாருன்னு பார்த்தா பிள்ளைமார் சமுதாயத்திலிருந்து இருபது பர்சன்டையும், பட்டியல் சமூகத்திலிருந்து இருபது பர்சன்டையும், பிறகு பார்த்திங்கன்னா முஸ்லீம், நாடார், கள்ளர், வன்னியர், இன்னும் இதர சமூகங்கள் இருக்குது. இதெல்லாம் சேர்த்தா இதில் எல்லாம் சேர்த்து அறுபது சதவீதம் மொத்தமாக வாங்குறாங்க. குறிப்பிடத்தகுந்த மாதிரி பிள்ளைமாரில் இருபது, பட்டியல் சமூகம் இருபது, மீதி எல்லா சமூகம் கலவையாக ஒரு அறுபது பர்சன்ட் இப்படிங்கிறது விஜய்க்கான ஆதரவாக இருக்கிறது. இது வந்து கட்சிகளின் சமூக ஆதரவு நிலைகளை நம்ம ஸ்கேன் பண்ணுறப்ப கிடைச்சது. சரி, அதே சமயத்தில் இந்த ஓட் சேஞ்ச் ஆகும் இல்லையா, எந்த கட்சின்னா இங்கே திமுக மட்டுமே பெருமளவில் தனது வாக்கு வங்கியை நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னதாக இழந்து விட்டது. அது எவ்வளவுனா சுமார் ஏறத்தாழ பதினைந்து சதவீத வாக்கை இழந்திருக்கிறது. அந்த பதினைந்து சதவீத வாக்கும் அப்படியே விஜய்க்கு சென்றுள்ளது. நம்ம எடுத்ததில் அந்த சாம்பிளில் அந்த மாதிரி வருது. பதினஞ்சு பெர்சன்ட் அப்படியே விஜய்க்கு போகுது. அந்த மாதிரி இழக்கிறது திமுக தான். சீமான இழக்கலை, அண்ணா திமுக இழக்கலை, வேறு எந்த கட்சியுமே இழக்கலை. திமுகவின் வாக்குகள் தான் பெருவாரியாக இந்த சட்டமன்றம். அதே சமயம் எல்லா சட்டமன்றம் ஒரே மாதிரி இல்லையே. இந்த சட்டமன்றத்தில் அப்படியா பெருவாரியாக இழக்குது. ஆனால் எல்லா சட்டமன்றத்திலையும் திமுக தான் இழக்குது, பிற கட்சிகளும் சிறிது இழக்குது. ஆனால் திமுக வந்து இந்த அளவுக்கு எந்த சட்டமன்றத்திலையும் இப்போ நம்ம பார்த்ததில் இழக்கலை. இங்கே இது மிக மிக கூடுதலாக காணப்படுகிறது. சரி, இப்போ ஒவ்வொரு கட்சியும் என்ன ஓட்டு வாங்கியிருக்குன்னு சதவீதத்தை பார்ப்போம். திமுக இருபத்தி ரெண்டு சதவீதம் தான் வாங்கியிருக்கு, பலகீனமாக. அதான் விஜய்க்கு அவ்வளோ ஓட்டு போன பிறகு இதுக்கு எப்படி வரும்? இருபத்தி ரெண்டு சதவீத வா வாக்குகளைத்தான் திமுக பெறுகிறது. அண்ணா திமுகவும் பத்தொம்போது சதவீத வாக்கைத்தான் பெறுகிறது. விஜய் பதினைந்து சதவீத வாக்கை பெறுகிறார். அந்த பெறக்கூடிய வாக்கு முழுக்க முழுக்க திமுகவிடமிருந்து வருகிறது. நாம் தமிழர் இங்கு ஏற்கனவே நாம் தமிழருக்கு நல்லா தான் இருக்கும். அன்றைக்கி எடுத்த சாம்பிள் பக்கத்து கிராமங்கள்லாம் வந்தது. அது பக்கத்து நிலக்கோட்டை மாதிரி தொகுதிகள் கூட நிறையா இருக்குது. ஆனாலும் நம்ம திண்டுக்கலாக தான் கணக்கெடுத்தோம். ஆனால் நாம் தமிழரும் இங்கே பதிமூணு சதவீத வாக்கு நம்ம சாம்பிளுக்கு வருது. ஏன்னா இது எடுக்கப்பட்ட முறையில் கொஞ்சம் கூடுதலாக கூட வரலாம். இருந்தாலும் பத்து சதவீதம் குறையாத ஆதரவு நாம் தமிழர் இருப்பதாகத்தான் நாம் கொள்ள முடியும். அந்த எரர் இருந்தால் கூட பத்து சதவீத ஆதரவு இருப்பதாகத்தான் நாம் கருத முடியும். ஆனால் வந்ததோ பதிமூணு சதவீத ஆதரவு. பிறகு பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு எட்டு சதவீத ஆதரவு. ஏன்னா பாஜக முதலேருந்தே இங்கே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா திண்டுக்கல்லில் முஸ்லீம்கள் அதிகம், இஸ்லாமியர் அதிகம் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு காலத்தில் எனக்கு தெரிஞ்சு முன்னவே ஒரு சேர்மன் போட்டிக்கு இந்து முன்னணியிலிருந்து நின்று சும்மா சொற்ப ஓட்டில் தான் தோத்தாங்க சேர்மன் பதவிக்கு. அந்த மாதிரி மிக வலுவாக பாஜகவும் இந்து அமைப்புகளும் இருந்த இடம். ஆனால் அந்தளவு வலு இன்று இல்லை என்று தான் சொல்லணும். ஏன்னா எட்டு சத புதுசாக வந்த விஜய் பதினஞ்சுக்கும் நாம் தமிழர் பதிமூணும் காட்டுறப்ப அன்றே வளர்ந்தது என்ன விஸ்வ இந்து பரிஷத்தோ இந்து முன்னணியோ நினைக்கிறேன் அன்னைக்கு நின்னது. அன்னைக்கே அவ்வளவு ஜெயிக்கிற அளவுக்கு வந்த அந்த தனியாக நின்று வந்த அந்த ஆதரவு நிலை மாறி எட்டு சதங்கிறது பொதுவாக உங்களுக்கு நல்லதாக தெரியலாம். ஆனால் என் பார்வையில் திண்டுக்கல்லில் பாஜகவுக்கு இது குறைவு தான். அடுத்ததாக டிடிவி தினகரன் ஐந்து சதவீத வாக்குகளுடனும், தேமுதிகவும் ஐந்து சதவீத வாக்குகளுடனும், பாமகவும் ஐந்து சதவீத, பாமக இல்லை சாரி கம்யூனிஸ்ட் கட்சியும் இங்கு ஐந்து சதவீத வாக்கை இந்த சட்டமன்றத்தில் பெறுகிறது. காரணம், தொடர்ந்து கம்யூனிஸ்ட் கட்சியினர் எம்எல்ஏக்களாக இருப்பது ஒன்று. இரண்டாவது, இப்போ இரண்டாவது முறையாக கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி தான் இருக்கிறார். இரண்டாவது முறையில் முதல்ல திமுக தான், இப்போ முதல் முறையாக கம்யூனிஸ்ட் கட்சி எம்பியும் இருக்காங்க. ஆக எம்எல்ஏவும் அவங்க எம்பியும் அவங்கங்கிறப்ப அந்த தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஐந்து சதவீத ஆதரவு இந்த சட்டமன்றத்தில் கிடைக்கிறது. பாமகவிற்கு மூன்று சதவீத ஆதரவும், விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் மூன்று சதவீத ஆதரவு. அதற்கு பொதுவாக தான் அந்த பறையர் சமூகம் கொஞ்சம் இருக்குது, பெருசாக இல்லை. ஏன்னா இங்கே வந்து பல்லரும் நிறையா இருக்காங்க. அவங்க எல்லாருமே திமுக, விஜய், சீமான் இந்த மூணு ஊருக்கும் பெரும்பகுதியாக ஆதரவு நிலை. அதனால் விடுதலை சிறுத்தை இங்கே வீக்காக இருக்குது, மூணு சதவீதம் தான் இருக்குது. ஏன்னா புதிய தமிழமும் இரண்டு சதவீதம் இங்கு வாக்கை வைத்திருக்கிறது. இவ்வாறாக கட்சி நிலைகளின் நிலை இதுதான். இது நம்ம கூட்டணி ரீதியாக பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன வரும்? திமுக இருபத்தி ரெண்டு, விடுதலை சிறுத்தை மூணு, கம்யூனிஸ்ட் அஞ்சு. அப்போ முப்பது பெர்சன்ட் ஓட்டு திமுக கூட்டணி. ஒரு அமைச்சர் தொகுதி மாதிரி தான். ஏன்னா அவர் அங்கே தான் குடியிருக்காங்க. அவர் மட்டுமில்லை, அவரது மகன் பழனி சட்டமன்றனாலும் குடியிருக்கிறது இங்கே தான். ஒரு ஒரு மந்திரி, ஒரு எம்எல்ஏ குடியிருக்கக்கூடிய இந்த பகுதியில் திமுக வந்து மிக பலகீனம் அடைந்து கொண்டிருக்கிறது என்பது தான் மிக மிக யதார்த்தம். சரி, அண்ணா திமுக என்னென்னா பத்தொம்போது, தேமுதிக ஐந்து சதம், இருபத்தி நான்கு சதம் தான். சரி, திமுக தான் நொண்டி அடிக்குதுன்னா அண்ணா திமுக கூட்டணியும் அதுக்கும் கீழே நொண்டி அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. பிறகு யா ஏன்னா பிஜேபி பிஜேபி எட்டு சதம், டிடிவி அஞ்சு, மொத்தம் பதிமூணு சதவீத வாக்குகளை பெறும் நிலையில் அந்த அணி இருக்குது. ஆக எல்லாருமே குறையிறதுக்கு காரணம் விஜய் பெறும் பதினைந்து சதவீத வாக்குகளும் சீமான் பெறும் பதிமூணு சதவீத வாக்குகளுமே காரணமாக இருக்கிறது. இப்போ நம்ம பார்த்த பத்து பன்னெண்டு தொகுதி பார்த்துட்டோம். இந்த தொகுதியில் தான் சீமானும் விஜயும் வாக்குகளை அள்ளுறாங்க. எவ்வளவு? ரெண்டு பேரும் சேர்ந்து இருபத்தெட்டு பெர்சன்ட் ஓட்டு. இதில் சில சில எரர் இருந்தால் கூட வச்சுக்கோங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. வச்சா கூட இருவரும் இணைந்து இருபது இருபத்தி மூணு சதவீத வாக்கை உறுதியாக பெறுகின்றார்கள். இது வந்து இது மாதிரி தமிழகம் முழுக்க அரசியல் மாறினா அது பெரும் மாற்றங்களை கொண்டு வரும். ஆனால் பிற எந்த தொகுதியிலையும் இவ்வளவு பெரிய ஒரு இது தெரியல. விழுப்புரத்துலேயும் ஓரளவு இது மாதிரி, இந்த அளவு இல்லை, ஓரளவு இந்த மாதிரி நெருக்கிய நிலை காணப்பட்டது. அதை விழுப்புரம் சொல்கிறப்ப நீங்கள் பார்க்கலாம். சரி நேயர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.